ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த உலக்கு வந்து இதோட இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா உலக்குமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது தான். சார் உங்களுக்கும் காமிக்கணும், அதோட இதை சொல்லான்றக்காக தான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா டம்ளரில் வச்சு தான் அளக்குறாங்க. உலக்குன்றதா எப்படி போடுறது, எவ்வளோ அளவுன்னு தெரியாமல் கூட சொல்லுவாங்க. அந்த உலக்கு எனக்கு போட தெரியாது, அளவு தெரியாதுன்னு. ஒன்றுமே கிடையாது. ஒரு டம்ளருங்கிறது ஒரு உலக்கு, அவ்வளோதான். இதோட பேர் பார்த்தீங்கன்னா வீசம்படின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து பார்த்திங்கன்னா அரைக்காப்படி, இது வந்து பார்த்திங்கன்னா கால்படி, அவ்வளோதான் உங்களுக்கு. இது வந்து பித்தளையில் வந்து வீட்டில் இருந்தால் ரொம்பவே நல்லது, ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும் அப்படின்றக்காக வேண்டி நம்ம வாங்கி வச்சுருக்கிறது. இப்போ சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளையில் தான் இருக்குது, பித்தளை வெண்கலம் அந்த மாதிரி தான் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக வீட்டில் இருக்கணுன்றக்காக சென்டிமெண்ட்லாம் இருக்கணும், லட்சுமி கடாட்சம் இருக்குன்றக்காக வேண்டி நம்ம இதை வாங்கி வச்சுருக்கிறோம். இதை நான் வந்து பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நெல்மணியை போட்டு பூஜை ரூமில் வச்சுருப்பேன். இதை வாங்கி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் புத்தம் புதுசாக இருக்குது பாருங்களேன். இது அப்படியே பூஜை ரூமில் வச்சுருப்பேன் நான். இது பார்த்தீங்கன்னா பாப்பா என் பொண்ணு வீட்டில் இருந்தது. இன்றைக்கி அவங்க க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அவங்க. இது பார்த்திங்கன்னா உளுந்துக்கு, இது வந்து இட்லி அரிசிக்கு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசி தான் அளப்பாங்க வந்து. நாங்கள் இதுவுமே வந்து நீங்கள் இது வரைக்கும் அழகாக இனிமேல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சதுன்னு சொன்னேன் உலக்கு ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரியாதது கிடையாது, கண்டிப்பாக தெரிஞ்ச வாய்ப்புகளுக்கு நிறைய பேருக்கு. புதுசாக கல்யாணம் பண்ணி இப்போ ஒரு பொண்ணு போகிறப்போ புகுந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உலக்கை வந்து ஒரு நாளில் ஒரு பெரிய படியில் வந்து நெல்லை வச்சு தட்டி வச்சு தான் உள்ளே வர வைப்பாங்க. நெல் இல்லை அரிசி வச்சு வர வைப்பாங்க. லட்சுமி கடாட்சம் லட்சுமி உள்ளே வரணுன்றக்காக வேண்டி அந்த அரிசி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இது வருதோ அவ்வளோக்கு லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அந்த வீட்டில் வைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மரக்கா. இந்த மரக்கா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா கிடச்சிது எனக்கு. அதனால் வீட்டில் வந்து பூஜை ரூமில் வந்து குபேரருக்கு முன்னாடியும் சரி, இல்லை லட்சுமி எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அந்த மாதிரி ஒரு படியில் வந்து இந்த உலக்கில் வந்து நெல்லும் அரிசியும் வந்து நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். நான் வந்து குபேரருக்கு முன்னாடி வச்சுருப்பேன். நவதானியன்றக்கான குபேரருக்கு முன்னாடி வச்சுருப்பேன் நான். இந்த உலக்கு நான் சொல்ல அந்த மாதிரி உள்ளே வந்து பூஜை ரூமுகளை வச்சுருக்கிறேன் எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ உலக்கு வந்து துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, இதில் வந்து ஒரு உலக்கு கால்படி உலக்கில் ஒரு உலக்கு வந்து நம்ம வந்து அரிசி எடுத்துக்கிட்டோம்னா இந்த உலக்கில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து அவ்வளோதான் நமக்கு கணக்கு. எனக்கு இப்போ ஞாபகம் இருந்து எனக்கு உங்கள்கிட்ட சொல்லிக்கணும், ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூலி நிறைய பேர்த்துக்கு கூலி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மரக்கா வச்சு தான் அளப்பாங்க. இதுலேயே நல்லா பெருசாக இருக்கும், இதே ஷேப்பில் தான் இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். பெருசு மீன்ஸ்னால் ஒரு படி சொல்லலை, ஒரு பெரிய படி. அந்த படியில் வந்து 4 படி சேர்ந்து தான் ஒரு மரக்கா. அதை வச்சு தான் நெல் எடை போடுறது. அப்போ அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் எடை போடுவாங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா. அந்த நெல் எடை போடுறதுக்கு பதிலா இதை வச்சு தான் அளப்பாங்க. யாருக்கா கூலி கொடுக்கறதுக்கு. இப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கும் பைசா தர மாட்டாங்க, எல்லாருமே கூலி தான் வாங்குவாங்க. ஆசாரி தனியாக இருப்பாங்க, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த முடி வெட்டுறவங்க, துணி துவைக்கிறவங்க, இந்த மாதிரி வந்து எல்லோரும் தனித்தனியாக இருக்கிறப்போ எல்லாருமே இந்த நெல் தான் வாங்கிப்பாங்க அவங்களுக்கு. வேறு யாரும் பைசா அப்போல்லாம் வாங்க மாட்டாங்களா. ஸோ அப்போ வந்து எங்கள் பாட்டி வந்து அவங்கெல்லாம் அளந்து கொடுக்கும்போது பார்த்துருக்குறேன் நான். அவங்க வந்து இந்த இந்த மரக்கால் வந்து மரக்கால் அளக்கிறப்ப சரி, இந்த படியில் அளக்கும்போது சரி பார்த்தீங்கன்னா, அதை வச்சுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு தான் வந்து அளக்கவே ஆரம்பிப்பாங்க வந்து. இன்னும் பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பாரம் சொல்லுவோம். நெல் அறுவடை பண்ணி அம்பாரமாக குமிச்சிருப்போம் பார்த்தீங்களா? அதில் வந்து அளக்கறதுக்கு முன்னாடி அதில் வந்து ஒரு மஞ்சளை தொட்டு வச்சுட்டு குங்குமம் இருந்தால் குங்குமத்தை வச்சுட்டு தான் அவங்க அளக்கவே ஆரம்பிப்பாங்க. அவங்க ரெண்டு கையும் தொட்டு கும்பிட்டுட்டு அளக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போல்லாம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க படிக்க கிடையாது, எதுவும் இந்த கூகுள் சர்ச் பண்ணுறதோ இல்லை யூடியூப் எதுவுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க பாருங்களேன். படிக்காதவங்க, கிராமத்து ஒரு மூலையில் இருக்கிறவங்க. ஸோ இதெல்லாம் நான் பார்த்து வளர்ந்துருக்கிறேன். அதனால் என்னன்னு தெரியல வந்து எனக்கு அப்படியே எனக்கு அதோட இது பண்ணனால எப்போவுமே நம்ம வீட்டில் இது வரைக்கும் நான் டம்ளரில் அளந்ததே இல்லை. ஃபுல்லாக முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உலக்கில் வச்சு தான் அளந்துருக்குறோம். நம்ம பெரியவங்க நம்ம பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கோம் இல்லையா? ஸோ அது போக எங்களுக்கும் வந்து செல்ஃபாக வந்து இப்போ எங்கள் பொண்ணு இருக்குன்னா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நான் உலக்கை யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அவங்க சில விஷயம் உலக்கு இருந்தால் லட்சுமி கடாட்சம் இருந்துன்னு சொல்லிட்டு என்ன தான் மாடர்ன் வேர்ல்டு இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ண நினச்ச மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. இது இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்னு நினச்சி நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக இது வரைக்கும் வாங்கி யூஸ் பண்ண யூஸ் பண்ணி பாருங்கள். Okay, thank you, bye.